Hello everyone, this is Anitha Sakthi. இது Romantic காதல் எபிசோட் நம்பர் இருபது. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடி, இந்த மூணு பவுச் மாதிரி நம்ம ராஜா கிட்ட ராணி ஒரு லாக் கொடுத்துருக்காங்க. அது ஓப்பன் பண்ண முடியாமல் அவர் ரொம்ப தவிக்கிறாருன்னா பார்த்துக்கோயேன். அதை இது வரைக்கும் யாருமே சால்வ் பண்ணதே இல்லையா, நிறைய பேர் ட்ரை பண்ணி விட்டுட்டாங்களா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் பேசிட்டு போவாங்க. அதை ஹீரோயினை கேட்பாங்க. ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோ ரூமுக்கு வருவார். அப்போ ஒருத்தர் இந்த டிசைன் ஓகேவா பாருங்க, நான் கரெக்டாக பண்ணியிருக்கேனா அப்படின்னு சொல்லி ஹீரோ கிட்ட டவுட் கேட்பாரு. சரி உட்காந்து செய்யலான்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கும்போது பணியால் உங்களுக்கு டின்னர் கொண்டு வந்திருக்க மாஸ்டர்னு சொல்லிட்டு இருப்பாரு. எங்கே அவளை இன்னும் காணோம் அப்படின்னு சொல்லி ஹீரோயினை பற்றி கேட்க, உங்கள் தம்பி கூட தான் கடைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்கன்ற விஷயத்தை இவர் சொன்னதும், தம்பி கூடயா, சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லி அவர் கிளம்புவார். எங்கே போறீங்க, சாப்பிட்டு போங்க, எனக்கு வேண்டாம். ஒரு வழியாக அவங்கள சமாளித்து அனுப்புறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. பிஸ்னஸ்னால் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். ஆனால் எனக்கு உண்மையுமே ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு இல்லை? ஆமாம் ஆமாம். சரி நீ வீட்டை விட்டு போயிட்டேன்னு உன்னோட பணியால் சொன்னா உண்மையா? ஏன் போன, ஏன் சைலண்ட்டாக இருக்கேன்னு சொல்லி திரும்பும்போது ரெண்டு பேரும் ஃபேஸ் கிட்ட கிட்ட இருக்கும். என்ன? இல்லை ஒன்றும் இல்லை. ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? பின்ன எனக்கும் இந்த குடும்பத்துக்கும் இப்போ என்ன சம்மந்தம் இருக்குது? என்ன நீ பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட? ஏன் அப்படி சொல்லக்கூடாதா? உனக்கு நான் யாரு? அது வந்து நீ என்னோட ரிலேட்டிவ். ஆ உன்னோட கல்யாணத்துக்கு கூட உன் கையே பொண்ணு கையில் பிடிச்சி கொடுத்து கல்யாணம் பண்ணி வைப்பேன். அந்த பொண்ணுக்கிட்ட உன்னோட காதல சொல்லிட்டியா இல்லையா? சரி சரி, என்னோட கல்யாணம் நீ இல்லாமல் எப்படி நடக்கும், வா போகலாம். ம் ஒரு பக்கம் எக்ஸியா கூ வீட்டு முன்னாடி நின்றுக்கிட்டு எப்படியாச்சும் செகண்ட் மாஸ்டர் பார்த்துட்டு போயிடணும்னு வெயிட் பண்ணுவா. ஒரே ஒரு தடவை பார்த்தா போதும், எனக்கு நல்லா தூங்குவேன் அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்க நம்மளோட ஹீரோயினி கூட இவர் வந்துட்டு இருக்கிறத பார்த்த உடனே இவங்க அப்செட் ஆயிடுவாங்க. எல்லாரும் போல தான் இவனும் போல, நாம தான் வீணா முட்டாளாக இருக்கும்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு கிளம்பிடுவாங்க. ஒரு பக்கம் செகண்ட் மாஸ்டர் ஹீரோயினி போயிட்டு இருக்கிறத நம்மளோட ஹீரோ பின்னாடி இருந்து பார்த்துட்டு கூப்பிடுவாரு. கடையில் ஏதோ பிரச்சனைன்னு கேள்விப்பட்டேன், இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்க, அவங்க ரீஃபண்டெல்லாம் வேணான்னு சொல்லிட்டாங்க, அந்த கிரெடிட்டெல்லாம் இவளுக்கு தான் சேரும் அப்படின்ற மாதிரி செகண்ட் மாஸ்டர் சொல்லிட்டு இருப்பாரு. சரி ரொம்ப நன்றி, நீ போ, நான் இவகிட்ட கொஞ்சம் தனியாக பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அவங்க கடகடன்னு ஓடி நம்ம ஹீரோ பக்கத்தில் நின்றுக்கிட்டு சரி நீ போ, நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. இவரும் ஃபீல் பண்ணிட்டு நிற்பார். ரூமுக்கு வந்த உடனே பனிப்பெண்ணை தேடிட்டு இருப்பாங்க. எங்கே போயிட்டா இவ, இப்படி தான் அடிக்கடி காணாமல் போயிடுவா. சரி சொல்லு, என்கிட்ட என்ன பேசணும்? ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்தால் உட்காந்து பேசு, நம்ம இன்னும் பர்மிஷனே வாங்கலை. ஆ அதை பற்றி தான் நானும் உன்கிட்ட பேசணும்னு நினச்சேன். ரெண்டு பேர் கடைவாசலில் பேசிக்கிட்டு தான் நான் கேட்டேன். ராஜா கிட்ட ஒரு லாக் இருக்கான், அதை அவர் ஓப்பன் பண்ண முடியாமல் கஷ்டப்படுறாராம். அதை மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணி கொடுத்தா நமக்கு டைம் கிடைக்கும். நானும் கேள்விப்பட்டேன், ஆனால் அது ஒன்றும் அவ்வளோ ஈஸி இல்லை, கஷ்டமாக தான் இருக்கும். நம்மளால முடியாதது வேற யாரால முடியுன்ற மாதிரி நினைக்கணும். நாளைக்கு நம்ம அரண்மனைக்குள்ளே நுழையிறோம், ஃபைட் பண்ணுறோம், நமக்கான டேஸு கடை வாங்குறோம். எப்படி? அது சரி, நீ எனக்கு நல்ல சப்போர்ட்டிவாக பாசிட்டிவான வார்த்தைகளை தான் சொல்கிற. இந்த உதவிக்காக உனக்கு என்ன லஞ்சம் வேணும்? எனக்கு உன்னோட ப்ராப்பர்ட்டிஸ் எதுவும் வேண்டாம், அதுக்கு பதிலாக அதுக்கு பதிலாக உன்னோட பாடி கிடைக்குமா? எனக்கு அதான் வேணும். பாடியா?
இந்தா, என்ன பண்ணுற? உனக்கு எடுத்துக்கோ, இதானே வேணும், நீ தானே கேட்ட என்னோட பாடி வேணும்னு, அதுக்காக இப்படியா? நீ லைக் பண்ணுறியா? அஃப்கோர்ஸ், நீ என் பொண்டாட்டி. நம்ம ஒரு பேச்சு கேட்டோம் உடனே ஒத்துக்கிட்டான் ம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு இருப்பாங்க. அப்போ நம்மளோட ஹீரோ அவங்க கன்னத்தில் கிஸ் பண்ணிட்டு கண்டதையும் கனவு கண்டு உளறிட்டு இருக்காம அதுக்கெல்லாம் இன்னும் நாள் இருக்கு, ஒழுங்கா படுத்து தூங்குமா அப்படின்ற மாதிரி அட்வைஸை கொடுத்துட்டு கிளம்புவார். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷமும் இல்லை, ரெண்டு நிமிஷமும் இல்லை, இங்கேயே உட்காந்துருந்தா என் வேலை கெடும், நீ தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் நகை செய்கிற இடத்துக்கு வந்துடுவார். இந்த சந்தோஷத்துலேயே ஹீரோயினுக்கு ஒரு கிஃப்ட்டு செய்யலாம்னு நினைப்பார். அப்போ ஒவ்வொரு மணி எடுக்கும் போது அவருக்கு அது ஸ்பெஷலாகவே தெரியாது. ஆஹா, இது வேண்டாம், இதில் செஞ்சால் அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வராது, இதில் அப்படின்னு சொல்லி ஒரு ரெட் கலர் குரூப்லேயும் ஒன்று ஸ்பெஷலாக குட்டியாக இருக்கும், ஆ இதில் செஞ்சால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு ஹேர்பின் செய்ய ஆரம்பிச்சிருவார். ஒரு பக்கம் செங் சோகமாக இருப்பாங்க. செங், நான் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், உன் ஆள்கிட்ட கொடுத்து போய் மயக்கு போ. அட போ ஜெங்கம்மா, எனக்கு முன்னாடியே யாராச்சும் முந்திட்டு இருப்பாங்க, நான் ஏன் போகணும்? அப்படியெல்லாம் விட்டுறக்கூடாது, அவளை விட நீ பெட்டர் நிரூபிக்கணும். அது எப்படி முடியும்? சொன்னா கேளு, போ போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸை கொடுத்து அனுப்புவாங்க. என் உள்ளதாக இருக்கீங்களா? நீங்கள் எவ்வளோ நேரம் இந்த வேலையில் இருப்பீங்க, ரொம்ப டயர்டாக இருப்பீங்களா? உங்களுக்காக நான் ஸ்நாக்ஸ் கொண்டு வந்திருக்கேன், இந்தா உங்களுக்கு பிடிக்கும்ல, இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நீட்டுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, என்னை என் பணியாலே பார்த்துப்பா, நீ போ. ஏன் எப்போ பார்த்தாலும் என்கிட்ட இப்படியே நடந்துக்கிறீங்க, நான் உங்களை நல்ல விதமாக தானே பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும் போதே அந்த இடத்துல ஹேர்பின் இருக்கிறத நோட் பண்ணிடுவாங்க. ஹாய், இது சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது, இது எனக்கு கொடுக்குறீங்களா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே கையிலேருந்து சடனாக பிடுங்கிட்டு, இல்லை இல்லை இது உனக்காக செஞ்சதில்லை, கடையில் ஒரு கஸ்டமருக்காக செஞ்சது அப்படின்ற மாதிரி மழுப்பிடுவார். இதுவும் எனக்கு இல்லையா, இந்த அளவுக்கு ஸ்பெஷலான ஹேர் பின்னை கொடுக்குற அளவுக்கு அந்த பொண்ணு உங்கள் மனசில் இடம் பிடிச்சிட்டாளா, அட்ராக்ட் பண்ணிட்டாளா? எனக்கு டைம் ஆகுது. ஆ அப்படியெல்லாம் போக முடியாது, நீங்கள் ஏன் என் மனசை புரிஞ்சுக்கவே மாட்டீங்க, என் மனசில் இருக்க ஃபீலிங்ஸ் உங்களுக்கு புரியவே இல்லையா என்ன? என்னை மன்னிச்சிடு. எதுக்கு மன்னிப்பு கேட்குறீங்க? என்னை நீங்கள் விரும்புகிறீங்களா இல்லையா? அதுதான் நானும் சொல்ல வரேன். டைமை வேஸ்ட் பண்ணாத, என் பின்னாடி சுற்றுறதுனால எதுவும் மாற போகிறதில்ல, எனக்கு உன் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை. திரும்ப திரும்ப வரல, என் புத்தியை செருப்பாலே அடிச்சுக்கணும். இதில் உனக்கு ஸ்நாக்ஸ் வேற ஒரு கேடா, உனக்கு ஸ்நாக்ஸும் இல்லை ஒரு மண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துக்கிட்டு ரூம் பக்கம் வந்துடுவாங்க. இவங்களுக்காகவே பரபரப்பாக ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க சோகமாக வந்தோடனே என்னச்சுங்க ஆச்சு அப்படின்னு சொல்லி உக்காரு அப்படின்வாங்க. பனிப்பெண்ணும் சரி நீங்கள் பேசிட்டுருங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுவா. என்னாச்சு? நான் சொன்னேன்ல. சரி இதுக்காகவா ஃபீல் பண்ணுவ? ஓடி வர நதியை நம்ம தான் எதையாச்சும் போட்டு நிறுத்துறதுக்கு ட்ரை பண்ணணும், அது வேகமாக தான் வரும், நீ இதுக்கெல்லாம் சோர்ந்து போகக்கூடாது. அப்படி இப்போதான் ஒரு வழியாக விட்டாளுங்க. இவ என்ன தூங்கிட்டாளா? ஆமாம் தூங்கிட்டா. ம் இவகிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்குள்ள பாதி உசுர் போயிரும் போலயே. எப்போ இவ மன்னிச்சு என்னோட காதலை ஏற்றுக்கிட்டு விளங்கிடும். ஆனாலும் நான் விடுறதா இல்லை செங் I love you அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துட்ருப்பாரு. கொஞ்சம் நேரத்தில் நம்ம செங் தூக்கத்தில் நடந்து போயிட்டுருப்பாங்க. இவங்க போகிறதை இவர் நோட் பண்ணிடுவார். இந்த ராத்திரியில் என்ன இவ தனியாக நடந்து போயிட்டுருக்கா, எப்படி கதவு திறந்துச்சு, எம்மா ஹலோ ஹலோ அப்படின்னு சொல்லி கூடவே வந்துட்டுருப்பாரு. என்ன பண்ண போறா? அப்படிலாம் போகக்கூடாது போகக்கூடாது, ஐயோ அது குளம் குளமா பெட்ரூம் இல்லை, இப்படி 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 உட்கார் உட்கார். என்னம்மா ஆச்சு? ஹலோ, இவளுக்கு ஒரு வேளை தெரியலையோ? அப்போ தூக்கம் நடக்கிற வியாதியா? என்னை யாருமே புரிஞ்சிக்க மாட்றாங்க. ஏ ஏன் அழற? இங்கே பாரு இங்கே பாரு, முயல் உனக்கு பிடிக்கும்ல முயல். எல்லாருமே என்கிட்ட பொய் சொல்கிறாங்க, ஆனால் அவன் பொய் சொல்ல மாட்டான்னு நினச்சேன். எனக்கு இப்போ பாட்டு வேணும். பாட்டா? எனக்கு என்ன தெரியும்? சரி ஏதோ ஒன்று பாடுறேன். ஓ பந்திரோர் இங்கே பாரு ஒரு முயல் வந்திருக்கு, நீ நல்லா தான் பாடுற அப்படின்னு சொல்லி மயங்கி பொத்துட்டு டாக்டர் ஷோல்டர் மேலே சாஞ்சிருவாங்க. இது டாக்டருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சில்லி கேர்ள் சரி தூங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூம்லேயே படுக்க வச்சுட்டு போயிருப்பாரு. அவங்களுக்கு காலையில் கண்முழிப்பு வரும். அந்த நேரத்தில் நான் கண்டதெல்லாம் கனவா அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. பக்கத்துலேயே அந்த முயல் குட்டியை வச்சுட்டு போயிருப்பாரு. இது என்ன முயல் பொம்மை யார் கொண்டு வந்து வச்சிருப்பா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு கிளம்பி வெளியில் வரும்போது நம்மளோட டாக்டர் வெளியிலே உட்காந்துட்டு இருப்பாரு. கதவு திறந்தோடனே கீழே பொத்துன்னு விழுந்துருவாரு. நீ இன்னும் போவே இல்லையா? அப்போ நைட் நடந்தது எதுவும் இவளுக்கு ஞாபகம் இல்லை போல. நான் இன்னும் பேஷண்ட்டை பார்த்து முடிக்கல, அதனால தான். நீ டாக்டரில் மட்டும் கில்லாடியில், பொய் சொல்கிறதுலே நல்ல கில்லாடி, நல்லா ஏமாத்துக்காரன். ஏன் அப்படி சொல்கிற? நான் வேணும்னு செய்யலை, நான் இங்கே வந்ததே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணுன்றதுக்காக தான். சரி எனக்கு ஒரு ஃபேவர் பண்ணுவியா? ஆ நீ என்ன கேட்டாலும் செய்வேன், உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. நான் அந்த பொண்ணை பற்றி விசாரித்த விஷயத்த என்கிட்ட நீ சொல்லக்கூடாது. ஆ கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். அப்புறம் இது உனக்காக தான் நான் கொண்டு வந்தேன், இது உன்னோட பெட்ரூமில் வச்சுக்கோ, உனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னது இது? இது வச்சுக்கிட்டா நல்ல கனவுகள் வரும். இது என்னத்துக்கு என்கிட்ட கொடுக்குற, எனக்கு என்ன ப்ராப்ளம்? இல்லை இல்லை, நான் ஒரு டாக்டர்ன்ற முறையில் இது நான் எல்லாருக்கும் கொடுப்பேன், அந்த மாதிரி தான். சரி thank you. அப்புறம் என்னை பற்றி நீ கொஞ்சம் கன்சல்ட் பண்ணக்கூடாதா? என்னோடய ஃபீலிங்ஸ் பற்றி தான் சொல்கிறேன் அப்படின்னு டாக்டர் சொல்வார். இதுலேருந்து மூவ் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம், இருந்தாலும் நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதவை லாக் பண்ண போவாங்க. நான் வெயிட் பண்ணுவேன், எவ்வளோ நாளாக இருந்தாலும் நான் வெயிட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லிட்டு இருப்பாரு. அப்பாடி வந்த வேலை முடிஞ்சுது. மிஸ்டர் கோ, மன்னர் இன்னைக்கு வரல, தயவு செஞ்சு கிளம்புங்க, ரொம்ப அர்ஜென்ட்டு, ஒரே ஒரு சான்ஸு. ஐயோ உங்களுக்கு சொன்னால் புரிய மாட்டேங்குது, அவன் ஒரு பிடிவாதக்காரன், அவன் வரலன்னா சொன்னால் கேளுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு பணியாள் சொல்லிட்டு போயிடுவான். எனக்கு தெரிஞ்சு அவர் உள்ளதாக இருக்கணும், ஆனால் நம்மளால தான் உள்ளே போக முடியாது, அதுக்கு ஏதாவது வழியை தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் எட்டி பார்ப்பாங்க. ரெண்டு பனிப்பெண் வெளியில் வந்துட்டு இருப்பாங்க. இதுதான் சரியான சமயம். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், உங்கள் வழியை மறைச்சதுக்கு ரொம்ப சாரி. உள்ள பீட்சா இருக்காரா?
நீ யாரு? பீட்சாவை பற்றி கேட்குற? அதெல்லாம் உங்களுக்கு சொன்னால் புரியாது. அவர் உள்ளே இருக்காரா? என்ன சொன்னால் புரியாது? உன்னோட பர்பஸ் என்ன? திடீர்னு வந்து பீட்சா இருக்காரான்னு கேட்குற? தப்பா எடுத்துக்காதீங்கக்கா. நான் பிறந்த ஊர் எங்ஷோ கிராமம். என் அம்மா இறக்கும் போது தான் சொன்னாங்க இவர் தான் என்னோட அப்பான்னு. இப்போ அவங்க உயிரோட இல்லை. எது பீட்சா உன் அப்பாவா? இவன் நல்லா போய் சொல்கிறா. நம்ம பீட்சா பொண்டாட்டிக்கு பயந்தவர், அவர் அந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணுவார்? இல்லடி, பண்ணியிருக்கலாம். அவர் என்ஷோ கிராமத்துக்கு போயிருக்கிறது நானே கேள்விப்பட்டிருக்கேன். அக்கா, நான் உன்னை சொத்துல பங்கு கேட்க வரல. எப்பவா கடைசியாக ஒரே ஒரு முறை தூரத்துலேருந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். சரி, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஐயோ, தெரிஞ்சால் நமக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கும்டி. என்ன ஆனாலும் சரி, உங்கள் பேர் இதில் வெளியில் தெரியாமல் பார்த்துக்கிறேங்க்கா. என் கடைசி ஆசை, ப்ளீஸ். சரி சரி, இந்த காம்பவுண்டை தாண்டினா அவரை ஸ்ட்ரைட்டாக போய் பார்க்கலாம். ரொம்ப நன்றி. சரி வாடி, நம்ம போகலாம். இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேங்க்கா, கண்டிப்பாக திருப்பி கொடுத்துருவேன். ஐயா, இந்த வழிதானடி? ஆமாம் ஆமாம், இந்த வழிதான். இப்படி குதிச்சாதான் அவன் ரூம் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு காம்பவுண்ட் செவரை எகிரி குடிச்சு நம்மளோட ஹீரோ ஹீரோயினியும் உள்ளே வந்துடுவாங்க. ஒரு பக்கம் நம்மளோட மன்னர் ரொம்ப டென்ஷனாக இருப்பார். ஒருத்தனால கூட இந்த லாக்கை சரி பண்ண முடியல. நீங்கள்லாம் என்னையா புத்திசாலி, மரியாதையை இந்த இடத்த விட்டு போயிடுங்க, ஏதாவது அடிச்சு மண்டை பொழந்துருவேன் போங்க அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுட்டு இருப்பாரு. அப்போ அவங்க பணியாள் கிட்ட, இந்த மாதிரி உதவாக்கறீங்க வச்சு என்ன பண்ணுறது, என் பொண்டாட்டி போகிற நாளுக்கு இன்னும் கொஞ்சே நாள் தான் இருக்குது, இந்த டாஸ்க்கை என்னால் முடிக்க முடியல, ஒரு பக்கம் கிரீடமும் வரல, ஒரு பக்கம் இதுவும் சரி பண்ண முடியல, என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பாரு. அப்போ மறுபடியும் அதை சரி பண்ண ட்ரை பண்ணும்போது இன்ச எவன் தான் இதை கண்டுபிடிச்சானோ அப்படின்னு சொல்லி அதை தூக்கி போடும்போது அது கல் மாதிரி வந்து நம்ம ஹீரோயின் மண்டியில் டொயங்கி அடிச்சிரும். ஆ, ஐயோ என்னாச்சு உனக்கு, ஓகே தானே? யாருங்க அப்படின்னு சொல்லி குரல் கேட்கும். ஐயோ இதை வேற கேட்டாங்களா, வா வா நில்லுங்க மிஸ்டர் கு, நீங்களா? எவ்வளோ சொல்லியும் உள்ள திட்டத்தனமாக வந்திருக்கீங்க. எங்களை நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் அவர்கிட்ட ப்ளீஸ். என்னால் முடியாதது மற்றவங்களால முடியாதது இதை நீ சால்வ் பண்ணிடுவேன்னு சொல்கிற அப்படித்தானே? நாங்கள் சால்வ் பண்ணி கொடுத்துட்டா எங்களுக்கு கிரீடத்துக்கு எக்ஸ்ட்ரா டைம் நீங்கள் கொடுக்கணும், எங்களுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்கணும். சூப்பர் டீலாக இருக்கே, நீ சொல்கிறது உண்மைன்னு நான் எடுத்துக்கணும், உனக்கு நான் டைம் கொடுக்கணுமா? பீட்சா வேற எவனாலையும் முடியல, இவனுக்காச்சும் ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே. அதுவும் சரிதான். சரி இதை பொடி, நீ சொல்கிற மாதிரி இதை சால்வ் பண்ணி கொடுத்துட்டா அப்புறம் யோசிக்கிறேன். கண்டிப்பாக சான்ஸ் கொடுப்பீங்கல்ல? யார் இவ குறுக்கு குறுக்க பேசிகிட்டு இருக்கா, முதல்ல தூக்கி வெளியில் வீசு அப்படின்னு சொல்வார். அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.